Vastu Arputhangal channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன் பேசுறேன். இப்போ நிறைய வீடுகளில் டூப்ளெக்ஸ் மாடல் ஹவுஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள படி என்பது அமைப்பாங்க. நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் என்பது இருக்கும், எந்த பகுதியில் அமைக்கலாம் எந்த பகுதியில் அமைக்கக்கூடாது அப்படின்ற விஷயங்கள்லாம். எப்போதுமே ஈசானிய பகுதியில் மட்டும் அந்த உள்மூல படிக்கட்டு என்பது அமைச்சிடாதீங்க. டூப்ளெக்ஸ் மாடல் ஹவுஸுக்கு ஈசானியத்துல அந்த படி ரொட்டேட் ஆகி மேலே போற மாதிரி அமைச்சிடாதீங்க. ஏன்னா அப்படி பண்ணிட்டீங்கன்னா அந்த பகுதி வெயிட் ஏறின மாதிரி கணக்கு, பொருளாதார வகையில பிரச்சனை கொடுக்கும், அந்த வீட்டு தலைவனுக்கு பிரச்சனை கொடுக்கும், தலை சார்ந்த வகையில ப்ராப்ளம் தருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, வாரிசுகளுக்கு ப்ராப்ளம் தருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஈசானிய பகுதி வந்து வெயிட் ஏறிடும் அந்த இடத்துல. அக்னி அந்த கன்னி மூலை என்பது வெயிட் குறைஞ்சிடும். இது போன்ற செட்டப் என்பது அமைக்கவே கூடாது. இதுவே இதற்கு நேர்மாறாக அந்த கன்னி மூலையில வந்து இன்னர் ஸ்டேர்கேஸ் என்பது அமைச்சிடக்கூடாது. ஏன்னா அப்படி அமைச்சிட்டீங்கன்னா அங்க ஐ சீலிங் போட்டு ஆகணும்ல, அப்ப அந்த பகுதியில வந்து ஓப்பன் ஆகிறது மாரி கணக்கு என்பது வந்துடும். அந்த பகுதி விஷயங்கள் என்பது ஹைட்டான மாரி கணக்கு, பள்ளமான ஒரு விஷயம் மாரி கணக்கு வந்துடும். பொதுவாகவே அந்த கன்னி மூலைன்றது பள்ளமாக இருக்கக்கூடாதுன்ற கான்செப்ட் இருக்கிறதுனால அந்த பகுதியிலையும் வந்து பாத்தீங்கன்னா இன்னர் ஸ்டேர்கேஸ் என்பது அமைக்கக்கூடாது. இல்ல வேற எந்த பகுதிகளெல்லாம் முதல் தரமா அமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தெற்கு மத்திய பகுதியில, மேற்கு மத்திய பகுதியில அந்த உள்மூல படிக்கட்டு அமைத்து, அதாவது கிளாக் வைஸ் டைரக்ஷன் ரொட்டேட் ஆகிற மாதிரி வச்சிருந்தீங்கன்னா முதல் தரமான ஒரு அமைப்பு. இல்ல கிளாக் வைஸ் டைரக்ஷன் கூட இல்ல, ஆனா அந்த தெற்கு மத்தியத்துல மேற்கு மத்தியத்துல படி அமைச்சினாலே நல்லா சிறப்பாக இருக்கும். சரி, அந்த இடத்துல அமைக்க முடியல, வேற எங்க மாற்று வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த அக்னி மூலை பகுதி இருக்குல்ல, இந்த அக்னி மூலையில இந்த வடமேற்கு அந்த வாயு மூலம்னு சொல்லுவாங்க, இந்த ரெண்டு பகுதியில வச்சாலும் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ரெண்டாம் பட்சமாக அந்த பகுதியில வச்சுக்கலாம். ஆனா எக்காரணத்தை கொண்டும் வடகிழக்கு பகுதி, தென்மேற்கு பகுதி, வடக்கு மத்தியம், கிழக்கு மத்தியம் இந்த பகுதிகளில் இருந்து வெயிட் ஏறுது போல விஷயங்கள் வச்சிடக்கூடாது என்பதை மட்டும் பார்த்துக்கிட்டு இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன்.